ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணதுல இருந்து நிறைய வங்கிகள் அவங்களோட லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் சரி, இல்ல அவங்களோட முதலீடு திட்டங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் சரி கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சமீபத்துல அவங்களோட ஒரு எஃப்டி ஸ்கீம்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு கட் பண்ணிருக்காங்க, எந்தெந்த ஸ்கீம்லலாம் இது டைரக்டா இம்பாக்ட் ஆக போகுது, எத்தனை சதவீதம் இந்த ரேட் கட் இருக்க போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கும் அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணிருக்காங்க. இந்த ரெப்போ ரேட் கட் அப்படிங்கிறது வாடிக்கையாளர்களுக்கு எப்படி டைரக்டா கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வாங்குற லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு சைட் பாசிட்டிவான விஷயமா பார்த்தாலும் கூட நம்ம பேங்க்ல முதலீடு செய்யற பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கான வட்டியும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட் கட் அப்படிங்கிறது ஒரு சின்ன பேட் நியூஸா தான் இருந்துட்டு இருக்கும். ஆர்பிஐயோட இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸும் சரி, பிரைவேட் பேங்க்ஸும் சரி தொடர்ந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த ரேட் கட்டை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எந்த அளவுக்கு State Bank of India rate cut பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது முதல் கட்டமா இப்போ குறைந்த கால டென்யூர் இருக்கக்கூடிய பிக்சட் டெபாசிட் ஸ்கீமுக்கு தான் இந்த ரேட் கட்டை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பிப்டீன் பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்றதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பிப்டீன் பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பர்சன்டேஜ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட zero point one five percentage வரைக்கும் வரும். ஸோ அவங்களோட குறுகிய கால டென்யூர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறதா இருந்தா இனிமேல் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாத்தி அமைச்சிருக்காங்க. எந்தெந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க நாற்பத்தி ஆறு நாட்கள்ல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் வரைக்குமான டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல நீங்க ஜெனரல் சிட்டிசனா இருந்தீங்கன்னா five point zero five percentage அப்படின்னு இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்போ கம்மி பண்ணி four point zero nine percentage அப்படின்னு மாத்திருக்காங்க. இதுவே நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து five point four zero percentage அப்படின்னு மாத்தி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு அடுத்த டென்யூரான நூத்தி எண்பது நாட்கள்ல இருந்து இருநூத்தி பத்து நாட்கள் இந்த டென்யூருக்குள்ள நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்டேஜா ஜெனரல் சிட்டிசனுக்கு கம்மி பண்ணிருக்காங்க. இதுவே நீங்க ஒரு சீனியர் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி six point three zero percentage அப்படின்னு இருந்த இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இனிமேல் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜா கிடைக்கும். அதுக்கு அடுத்த டென்யூரான இருநூத்தி பதினோரு நாட்கள் இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளான இந்த டென்யூர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டென்யூர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஜெனரல் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் நைன் ஜீரோ பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. இதுவே சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பர்சன்டேஜா கம்மி பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால மாற்றி அமைக்கப்பட்டிருக்க புது டென்யூர். ஆல்ரெடி இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட டென்யூர் போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. ஆனா புதுசா நீங்க எஸ்பிஐல போயிட்டு இந்த டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இப்போ ரிவைஸ் பண்ணிருக்கிற இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்ல தான் உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இது எப்போல இருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதியில இருந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ இந்த டேட்க்கு அப்புறம் நீங்க எஸ்பிஐல போயிட்டு இந்த டென்யூருக்குள்ள நீங்க பிக்சட் டெபாசிட் போடும் பட்சத்துல இதுதான் உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பல்வேறு பேங்க்ஸ்ல நீங்க விரும்புற டென்யூருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கம்பேர் பண்ணிட்டு நீங்க எந்த பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறத முடிவு பண்ணுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.